வீட்டில் பல்லி இருக்குதா, ஆனால் சத்தம் போடலையா? இதோ உங்களுக்கான பதிவு தான் இது. காரணம் என்ன? அந்த பல்லி சத்தம் போடலைன்னா நம்ம என்ன செய்யணும்? அதற்கு ஒரு நாலைந்து வழிகள் இருக்குது. அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பல்லி சத்தம் நிச்சயமாக கேட்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் பல்லி இருக்கும். அது வந்து குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதாக அந்த வெள்ளை நிற பல்லியை சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக இருந்தாதான் அந்த பல்லி இருக்கும். அது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேணாம். எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களுடைய கர்மாவின்படி உங்களுக்கு கஷ்டம் வரலாம். ஆனால் உங்கள் குலதெய்வம் உங்களை என்னைக்கும் கைவிடாது. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் பல்லி இருக்கும். சில வீடுகளில் சாம்பல் நிறத்தில் இருக்கும். புள்ளி புள்ளியாக அங்கங்கே உடம்புல இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா சித்தர்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து அருள் புரிவதாக அர்த்தம். அந்த பல்லிலாம் இருக்குன்னா நீங்கள் கவலையே பட வேணாம். இதை போய் எப்படி விரட்டுறது அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. சிலருக்கெல்லாம் அந்த பல்லியை பிடிக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் விரட்டலாம், எப்படி விரட்டலாம்னு யோசிப்பாங்க. அது மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் இருக்குதா? எந்த இடத்துல இருக்கு? பூஜை அறையில இருக்கா? நிலவாசல்ல இருக்கா? நிலவாசல்ல இருந்து சத்தம் இடுதா அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில சாமி படத்துக்கு பின்னாடி இந்த பல்லிகள் இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க கவலையே பட வேணாம். குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு முழுமையாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில சமயம் நீங்க ஏதாவது சாமி கிட்ட வேண்டுதல் வைப்பீங்க, மனதார வழிபடும் போது அந்த பல்லி வந்து சத்தம் இடுது அப்படின்னா நீங்க வந்து குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து அதை ஆசி வழங்குவதாகவும் நீங்க செய்யக்கூடிய செயலை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி குலதெய்வம் சவுனம் சொல்லுது. அதாவது பள்ளி ரூபத்துல வந்து உங்களுக்கு சவுனம் சொல்லுது. அதை நீங்க ஒரு நல்ல அறிகுறியாக எடுத்துக்கொள்ளணும். வீட்டில் பல்லி சத்தமே இல்லை அப்படின்னா தான் நம்ம கவலைப்படணும். பல்லி சத்தம் இல்லைன்னாவே அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த வீட்டில் இல்லை அப்படின்னு அர்த்தம். சில வீடுகள்லாம் பூனை கூட பல்லியை பிடிச்சி தின்றுமா, அதனால பல்லி இருக்காது. பல்லி வந்து வீட்டில் இருக்கணும், அந்த பல்லி சத்தம் கேட்கணும் அப்படின்னா சில வழிகள் இருக்கு. அதை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்லையும் பல்லிகள் வந்து சத்தமிடும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மஞ்சள் இருக்குல்ல, அதை ஒரு தண்ணியில போட்டுக்குங்க. அதுல கல்லுப்பை போட்டுக்குங்க. நல்லா அந்த தண்ணியை கலந்துருங்க. நீங்க வெள்ளி செவ்வாய் வீடு தொடப்பீங்கல்ல, அப்போ தெளிச்சு முடிச்ச அப்புறம் லேசாக அங்கங்கங்க இந்த மாதிரி இந்த மஞ்சள் கல்லுப்பு தண்ணியை தெளிங்க. அதற்கு பிறகு கோமியம் கொண்டுட்டு வந்து அதையும் தெளிங்க.
அதே மாதிரி இந்த இறந்தவர் படம்லாம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை தனியாக வைங்க, சாமியோட ஒன்றா சேர்த்து வைக்காதீங்க. அப் இந்த மாதிரி படம் இருந்தது அப்படின்னா குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு வந்து அருள் கொடுக்காது. என்னதான் உங்களுக்கு அப்பா அம்மா உங்களுக்கு தெய்வமாக இருந்தாலும் இறந்தவர்கள் மனிதராக இருந்து இறந்தவங்க தான். அதனால் அவங்க உங்களுக்கு தெய்வம், ஆனால் தெய்வத்துக்கு நிகர் ஆக முடியாது. ஏற்கனவே என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இறந்தவர் படங்களை சாமி படங்களுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க, தனியாக வைங்க. பல்லி சத்தம் கேட்கல அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடிக்கடி திருஷ்டி கழிக்கணும். எலுமிச்சையை வெட்டி போடலாம், கல்லுப்பை தலையை சுற்றி தண்ணியில் கரைச்சி அதை இது பண்ணலாம். அதை விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெண்கடுகு இருக்கு இல்லையா, அதை வந்து பால் சாம்பிராணியோட கலந்து நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடணும். எல்லா பக்கமும் மூளை முடுக்கெல்லாம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள திருஷ்டியானது கழியும். அடுத்தது பல்லி சத்தம் இடலை அப்படின்னா இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா குலதெய்வ கோவிலை போகிறதையே நீங்கள் மறந்துருப்பீங்க. அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போகணும். வருஷத்தில் ரெண்டு மூணு முறையாவது நீங்கள் போகணும். முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் அப்புறம் மற்ற தெய்வங்களை வணங்கணும். குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா வீட்டில் பல்லி சத்தம் கேட்காது. அடுத்து காலை மாலை ரெண்டு வேளையும் இந்த மாதிரி பல்லியே இல்லை, பல்லி சத்தமே இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு வேளையும் தொடர்ந்து தீபம் ஏற்றணும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் சாம்பிராணி புகை காட்டி, சூடம் காட்டி, நெய்வேத்தியம் ஏதாவது சாமிக்கு வச்சு ஏதோ ஒன்று கல்கண்டோ பிரசாதமோ தொடர்ந்து வச்சு நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் நல்ல ஒரு தெய்வ சக்தி அதிகரிக்கும். அப்படி தெய்வ சக்தி அதிகரித்தது அப்படின்னா வீட்டில் வந்து பல்லி சத்தம் கேட்கும், பல்லியும் வீட்டில் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பல்லி நடமாட்டம் உண்டாகும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.